Hi guys, welcome to MSP nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். இந்த என்ன பற்றி பார்க்க போனால் விதவிதமான ரோஸ் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எல்லாமே HD roses, button type rose, miniature rose, அது புது புது கலெக்ஷன்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக கிடைச்சிட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரோஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பை பண்ணிக்கலாம். எல்லாமே கேட்லாகில் அப்லோட் பண்ணியிருக்கோம், வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்போம். நீங்கள் மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் அதெல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் கேட்லாகில் எனக்கு வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ண தெரியும், வெப்சைட் எனக்கு கொஞ்சம் ஈஸியாகவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக வெப்சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளான்ஸ் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். நீங்கள் எல்லாமே ஆட் டு கார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே எல்லாமே கொரியர் சார்ஜ் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அட்ரஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்துருங்க. ஸோ நீங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு பேமெண்ட் பண்ணிட்ட அப்புறம் உங்களோட ஆர்டர் ஐடியை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சு விட்ருங்க. ஸோ இது ஒன்று போதும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் எப்பயும் போல தாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க கேட்லாகில் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எம்எஸ்எஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியர் ரெண்டுமே அமுச்சிட்ருக்கோம். ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு welcome message எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்குறவங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ண தெரில அப்படின்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி கிளியராக போட்டிருக்கேங்க. ஸோ வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் பிளான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம பிளான்ஸ் எப்படி பேக் பண்ணுறோம், ஸோ எப்படிலாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பிளான்ஸ் வாங்க நீங்கள் காசை போட்டு பிளான்ஸ் வாங்குறீங்க, ஓகே. நாங்கள் பிளான் சென்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாவது நீங்களும் வந்து பிளான்ஸை நாங்கள் ட்ராக்கிங் ஐடி சென்ட் பண்ணுறோம்னா ட்ராக்கிங் ஐடி பார்க்கணும். 2 டேஸ்க்குள்ளே வரலன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி யாருமே மீன்ஸ் நீங்கள் இப்போ நம்மக்கிட்ட ஒரு 100ல் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5-6 பேர் இந்த மாதிரி மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ நம்ம பிளான்ஸ் போட்டதும் 2 டேஸ்க்குள்ளே வரல அப்படின்னா நம்ம கன்ஃபார்ம் இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ வரல அப்போ தான் எங்கள் சைடில் நாங்கள் ஆக்ஷன் எடுத்து கொரியர் ஆஃபீஸில் பேசி உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அடுத்த நாளுக்குள்ளேயே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். ஒரு சில பேர்லாம் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு 1 வீக் அப்புறம் தான் எங்களுக்கு பிளான்ஸ் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ 1 வீக்லாம் பிளான்ஸ் தாங்காதீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4 டேஸ் வரைக்கும் பிளான்ஸ் எந்த டேமேஜும் ஆகாது. ஸோ அதுக்கு மேலே போகும்போது ரிஸ்க் தான். அதனால தான் நாங்கள் 2 டேஸில் வரலன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பிளான்ஸ்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, புது புது கலெக்ஷன்லாம் நிறையவே வந்திருக்கு. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த டைமத்தில் செடி வாங்கி வைக்கும் போது ரொம்பவே சூப்பராக வந்துடும். ஸோ எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டு இருந்து தாஜ்மஹால் ரெட் ரோஸ் தாங்க. ஸோ ரெட் ரோஸ்ன்னு சொன்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிளான்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக கலர் அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரெட் ரோஸில் மதர் பிளான்ட் ஸ்டாக் வந்து இருக்குங்க. எல்லாமே சூப்பரான குவாலிட்டியோட சூப்பராகவே இருக்குது. ஸோ எங்களுக்குமே மழை டெய்லியும் பெஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கும் பெஞ்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இந்த டைமில் ரோஸ் செடி வாங்கி வச்சிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக பிடிச்சிக்கும். அந்த க்ரோத்னஸும் நல்லாவே இருக்கும். பிளான்ட்டுக்கு எந்த டேமேஜும் ஆகாது. ஸோ அதுதான் சொல்கிறது. ஸோ பிளான்ட்ஸ் இந்த அளவுக்கு சூப்பராகவே குவாலிட்டியாக வந்துட்டுருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு 7 டேஸில் சாண்டல் வித் பிங்க் கலர் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் லோடிங் ஏற்றும் போதே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சேம் அந்த பிளான் தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல்ஸ் நிறைய பேருக்கு போட்டாச்சு. ஸோ பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம வந்து ஒவ்வொரு பார்சலுக்கும் புது புது பிளான்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோஸ்லாம் ரெகுலராக மெயின்டைன் பண்ணும்போது பார்க்கும்போது தெரியும். ஸோ பிளான்ஸ்லாம் எந்தளவுக்கு குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் நம்ம பேக்கிங் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் பேக்கிங் வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் மழை திடீர் திடீர்னு வந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஸோ அதனால் பேக்கிங்கில் தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தோம். வீடியோஸ் கொஞ்சம் எடுக்க முடியல. ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வந்துடும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஸோ எந்த மாதிரி பிளான்ஸ்லாம் பேக்கிங் பண்ணுறாங்க, எப்படிலாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆந்திரா பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் நிறைய புது கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அது எல்லாமே பார்க்கலாம், நல்லாவே இருக்குங்க கலர்ஸ் எல்லாமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் லேயரில் வந்து ரெட் வித் எல்லோ வெரைட்டிங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய இந்த மாதிரி பூக்கும், பார்க்கவும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி புது டைப்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம கேட்லாகு. ஸோ அந்தளவுக்கு புது புது கலர்ஸ் எல்லாமே நிறைய கொண்டாந்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்சாண்டட் ஈவினிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வயலட் பேஸ்டு கலர் தாங்க. ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் எந்த அளவுக்கு அந்த பர்பிள் ஷேடில் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ்லேயே வரக்கூடிய சூப்பரான வெரைட்டி தான். ஸோ இதோட ஃபுல் ப்ளூமிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட்டுங்க. ஒயிட்டில் நிறைய கலர்ஸ்லாம் இப்போ வந்திருக்குங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது அவலாஞ்சி ஒயிட். ஸோ நல்லா சூப்பரான வெரைட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பிளான்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கலர் பார்க்கவும் அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குங்க. ஸோ அப்படியே கலர் அவ்வளோ அவ்வளோ அட்ராக்ஷனாக இழுக்குது. அந்தளவுக்கு அந்த ஒயிட் பிரைட்னஸ் சூப்பராகவே இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபேண்டா ஹெச்டி ரோஸ். ஸோ நல்ல டார்க் ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய ஃப்ளவர்ஸ் இப்போ வந்திருக்குங்க. ஸோ பெரிய ஃப்ளவர்ஸ் லைக் பண்ணுறவங்க எல்லாமே இந்த டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பெரிய ஃப்ளவர்ஸ்லாம் வந்திருக்கு. இது ஹெச்டியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளவர்ஸ். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு ப்ளூமிங் வரும். நல்லா சூப்பராகவே இருக்கும் கலருமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா HD rose pink colour. So இது வந்து நல்லா பெரிய ஃப்ளவராக வரக்கூடியது. நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த டார்க் பிங்க் கலர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு சூப்பராகவே அட்ராக்ஷனாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட்லேயே கொஞ்சம் வந்து எல்லோ ஷேட் ஒயிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க கலரு. ஸோ நம்ம நார்மல் ஒயிட்டுக்கும் இதுக்குமே பார்க்கும்போது லைட் எல்லோ ஷேடில் இருக்கும். ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆரஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்னுங்க. ஸோ நமக்கு நார்மல் ஆரஞ்சு மாதிரியே வரும். ஸோ நல்லா பெரிய ஃப்ளவர்ஸ், ஹெச்டி ஃப்ளவர்ஸ் தான் எல்லாமே. ஹெச்டி ஃப்ளவர்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, பூ நல்லா பெரிய சைஸாக வரக்கூடியது தான். இது பார்த்தீங்கன்னா நமக்கு காஷ்மீரி ரோஸ் தாங்க. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குங்க. ஈஸியாக மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் தான். இதெல்லாம் வந்து நமக்கு ஓன் ரூட்டட் வெரைட்டிஸ். ஸோ டக்கு டக்கு டக்குன்னு ஃப்ளவர்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபேண்டா ஆரஞ்சு தாங்க. ஸோ இது நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். இந்த மாதிரி நமக்கு நிறைய குட்டி குட்டியாக வந்துகிட்டே இருக்கும். பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் சைஸும் கொஞ்சம் பெருசாகவே வருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபினாட்டா ரோஸ். ஸோ இதுவுமே எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்கு. எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம நிறைய கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ எல்லாமே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி வெயிலுக்காக சம்மருக்காக ஸ்டாப் பண்ணியிருந்தோம். இப்போ மழை ஸ்டார்ட் ஆனால் நிறைய கஸ்டமர்ஸ் லைக் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா இன்னும் பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு மார்வல் ஆரஞ்சு தாங்க. ஸோ இது நம்மக்கிட்ட ரொம்ப மூவ்மெண்ட் வெரைட்டிங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டன் டைப் வெரைட்டிஸ் தான். நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுட்டே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோல்டன் ஸ்ட்ரைப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லோ வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினி பேல் ஆரஞ்சு. ஸோ இது வந்து நல்லா சூப்பராக குட்டி குட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. ஸோ நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கும். பார்க்கவே நல்லா சூப்பராக புஷ்ஷியாக வளரக்கூடிய வெரைட்டி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு சில்வர் லைன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் டைப் தான். டபுள் பேட்டர்னில் சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிளஸ்டர், அதாவது கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜெடிகாவில் red with white variety. So பார்த்தீங்கன்னா தெரியும் பேட்டர்ன். ஸோ ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். நிறைய ஃப்ளவர்ஸ் வைக்கிங்க. நல்லா கொத்து கொத்து 50லேருந்து 100 ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி நிறைய ஒரே டைமில் வைக்கக்கூடியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டார் எல்லோ. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெடிகா ஆரஞ்சு, ஆரஞ்சு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடியில் ஒயிட் பேட்டர்னில் வரும். நல்லாவே இருக்கும் இதுவும். அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு செரிஸ்மா வெரைட்டி, கோல்டன் ஸ்டைப் வெரைட்டிஸ் மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா எல்லோவில் வந்து ஒரு புது வெரைட்டி வந்திருக்கு. மினி எல்லோவில் நல்லா புஷ் டைப்பாக சூப்பராகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினி எல்லோ தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சம்மர் ஸ்னோ ஒயிட். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான கலர்ஸ். நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக வைக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து கொத்து கொத்தாக வைக்கும். இதுவுமே இதோட ஃப்ளவர் வந்து நல்லாவே பெருசாகவும் இருக்கும். நல்லா பார்க்கவும் அட்ராக்ஷனாக இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாட்டு பன்னீருமே வந்திருக்குங்க. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, ஸோ நாட்டு பன்னீர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒன் டே பிஃபோர் பூத்த பூ, உதிர ஸ்டேஜ் தான். ஸோ பூ உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக பறிச்சிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா டார்க் பேட்டர்ன்லேயே வரும். சூப்பரான வெரைட்டி. அது கூட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அரேபிக் பன்னீருமே இருக்குது பாட்டில். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6 to 7 flower பட்ஸோட சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஃப்ளவர் கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வரும். அரேபிக் பன்னீர் இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பிட்ற வெரைட்டி. குல்கன் இந்த மாதிரிக்கெலாம் போகிற வெரைட்டியும்.
இது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிட் நைட் ப்ளூவும் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அது கூடவே ஒயிட் பன்னீர். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டிங்க. லைட் பேபி பிங்க் ஷேரில் சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்திருக்கு. பன்னீரில் கிட்டத்தட்ட 3 வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. நல்லா சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க பிளான்ஸ் வந்து கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வெப்சைட்லையும் செக் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன புது கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது கூட மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.